ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அரிசி உப்புமா தாங்க பண்ண போகிறோம். அந்த அரிசி உப்புமா எதில் பண்ணுற போகிறோன்னா, இப்போ நான் வந்து ரத்தசாலி பாரம்பரிய அரிசியான ரத்தசாலி அரிசியில் தாங்க பண்ண போகிறேன். நான் வந்து அரிசியை நல்லா கழுவி காய வச்சு மிக்சியில் அரை உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நீங்கள் திருவை இருந்தால் கூட திருவையிலையும் உடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே கீழே இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் அரிசி உடச்ச அரிசியை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை நல்லா கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அமுக்கி ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூணு பல்லாரி வெங்காயம் சின்ன குட்டியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் போல் ஒரு பத்து எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் அந்த உப்புமாவுக்கு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு பத்து நல்லா நல்லா கிள்ளி வச்சுக்கிட்டேங்க. இந்த உப்புமா வந்து காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் காஞ்ச மிளகாவை ஒரு பத்து போல் கிள்ளி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன். இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, கடுகு பொரிஞ்சோன்னே கூடவே ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் கிள்ளி வச்ச காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கொஞ்சம் மெரூன் கலராக மாறணும். அதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம அளந்து வச்ச டம்ளரால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. சரியாக இருக்கும் இந்த அரிசிக்கு. அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுருங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. ஒரு இப்போ அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துடும். கொதி வந்தோடனே நம்ம உடச்சி வச்ச அரிசி எடுத்து அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பூ போல் சூப்பராகவே நல்லா நல்லா அரிசி வெந்திருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா ரொம்ப பாருங்கள் சாஃப்டாக இருக்குது. நம்மவும் ரொம்பவும் பூ போல் இருக்குது பாருங்கள் சா சாப்பாடு நல்லாவும் வெந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சுவையான டேஸ்ட்டான அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு கிளறி விட்டு சமப்படுத்தி விட்டுறணும். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஆனால் நான் வந்து இட்லி பொடி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் ஹாஸ்டல்லலாம் படிக்கிறப்ப இந்த உப்புமா அடிக்கடி பண்ணுவாங்க. சும்மா சாதாரண அரிசியில் தான் பண்ணுவாங்க. அந்த அரிசியில் நாங்கள் பொடியை கலந்து தான் சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்றைக்கும் பழசெல்லாம் மறக்கக்கூடாதுல்ல, அதனால தான் நான் பொடியை கலந்து சாப்பிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friend, bye.